சிவகங்கை மாவட்டம் சாத்தரசன் கோட்டை அருகே உள்ள சிரமம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கொங்கேஸ்வரர் திருக்கோவிலில் உலக நன்மை வேண்டி 1008 திருவிளக்கு பூஜை வழிபாடு மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக திருக்கோவிலில் அருள்பாலிக்கும் ஏழுமுக காளியம்மனுக்கு வெள்ளிக்கவசம் சாற்றி சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டன. தொடர்ந்து அம்மன் சன்னதி முன்பு 1000த்திற்கும் மேற்பட்டோர் பெண்கள் வரிசையாக அமர்ந்து சிவாச்சாரியார் தலைமையில் திருவிளக்கு பூஜை செய்து அம்மனை வழிபட்டனர். விளக்கு பூஜை கூட்டு வழிபாட்டில் குடும்ப நன்மைக்காகவும் உலக நன்மைக்காகவும் வழிபாடு செய்தனர். விளக்கு பூஜையில் மங்கள பொருட்களை வைத்து கணபதி பூஜையுடன் விளக்கு பூஜையை துவங்கினர். தொடர்ந்து 1008 திருவிளக்கு போற்றி மந்திரங்கள் ஜெபித்து திருவிளக்கிற்கு குங்குமம் மற்றும் உதிரி பூக்கள் கொண்டு அர்ச்சனைகள் செய்தனர். நிறைவாக திருவிளக்கிற்கு கற்பூர ஆராதனை காட்டி வழிபட்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஏழுமுக காளியம்மனை வழிபட்டனர்.
கும்பகோணம் அருகே திருமங்கலங்குடியில் உள்ள அருள்மிகு புத்துமாரியம்மன் ஆலயத்தில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு பால்குடம் காவடி எடுத்து வந்தனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருமங்கலங்குடி காட்டுக்குளம் அருள்மிகு புத்துமாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த 17ஆம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. 18ஆம் தேதி உலக நன்மைக்காக விவசாயம் செழிக்க குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான இன்று காவிரி ஆற்றிலிருந்து சக்தி கரகம், அக்னி கொப்பரை, பால்குடம் காவடி, அழகு காவடி எடுத்து முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்து ஆலயம் வந்தடைந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் தொடக்கமாக நாளை தீமிதி திருவிழாவும் அதனைத் தொடர்ந்து அம்மன் வீதி உலாவும் நடைபெறுகிறது. 22ஆம் தேதி விடையற்றல் கூடிய உதுர பழி பெருவிழா மற்றும் கலை நிகழ்ச்சியுடன் இவ்வாண்டுக்கான ஆடி திருவிழா நிறைவு பெறுகிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நாட்டாமைகள், பஞ்சாயத்தார், இளைஞர்கள், கிராமவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
சுவாமிமலை ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி வழிபாட்டுக்குழு டிரஸ்ட் சார்பில் ஆடி மாத பௌர்ணமி கிரிவலம் வல்லப கணபதி சன்னதியில் இருந்து துவங்கியது. திருவையாறு ஸ்ரீ பஞ்சநதீஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம் கட்டளை ஸ்ரீமத் சொக்கலிங்க தம்பிரான் சுவாமிகள் அருளாசி வழங்கினார். கும்பகோணம் சண்முகம் தலைமை வகித்தார். இந்த கிரிவலத்தில் சிவத்திரு திருவருட்செம்மல் இறைநெறி இமயவன் வழிகாட்டுதலுடன் கூட்டு வழிபாடு மற்றும் கிரிவலமும் நடைபெற்றது. சுவாமிமலை ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி வழிபாட்டுக்குழு டிரஸ்ட் நிர்வாகி கேசவராஜன், மேனேஜிங் ட்ரஸ்டி சிவசங்கரன், செயலாளர் சேகர், பொருளாளர் சுவாமிநாதன் ஆகியோர் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர். கிரிவலத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு கும்பகோணம் சண்முகம் குடும்பத்தினர் அமுது வழங்கினர்.
ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேள் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, பள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆனகுரு நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளேன்னு முருகப்பெருமானை பற்றி நிரம்ப நமக்கு திருமுறைகளிலேயும் நிரம்ப இருக்கிற நம்.
செந்திலாண்டவன் சன்னதியிலே இருந்து வழிபாடு செய்து கண்ணீர் விட்டு கதறினார்கள்.
செங்கத்தில் அறநிலைக்கு சொந்தமான பச்சையம்மன் ஆலயத்தில் 103ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பேரூராட்சி எல்லைக்குட்பட்ட பட்டாணிக்கொள்ளை செய்யாற்றங்கரை ஒட்டி அமைந்துள்ள பச்சையம்மன் கோவிலில் 103ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. குழந்தை வரம், திருமண வரம் வேண்டி வேண்டுதல் வைத்து நிறைவேறிய 200க்கும் மேற்பட்டோர் 15 காப்பு கட்டி விரதமிருந்து ஆலயத்தின் எதிரே அமைந்துள்ள தீக்குண்டத்தில் இறங்கி தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். ஆண்டுதோறும் ஆடி மாதம் நடைபெறும் பச்சையம்மன் கோவில் தீமிதி திருவிழாவை காண செங்கம் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ராஜ அலங்காரத்தில் காட்சியளித்த பச்சையம்மனை தரிசனம் செய்தனர். மதுரை மேலூர் அருகே உள்ள அழகர் கோவில் ஆடி தேரோட்டம் வெகு விமர்சையாக தொடங்கியது. கள்ளழகர் என்ற அருள்மிகு ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியருடன் சமேத திருத்தேரில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்க பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று கோஷங்கள் முழங்க திருத்தேரை வடம் பிடித்திழுத்து வருகின்றனர். நான்கு ரத வீதிகளிலும் ஆடி அசைந்து வரும் சுமார் 60 அடி உயரம் கொண்ட திருத்தேரின் அழகினை காண மதுரை மாவட்டத்தின் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்தும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு குவிந்துள்ளனர். சுந்தரவள்ளி தாயார் யானை முன்னதாக பவனி வர செண்டை மேளம், நாதஸ்வரம் இசை ஒலிக்க பக்தர்களின் பாண்டுரங்கா பாண்டுரங்கா என்ற பஜனை முழங்க அழகர் கோவில் ஆடி திருத்தேரோட்டம் நடைபெற்று வருகின்றது. பக்தர்கள் பார்ப்பதற்காக கோவில் நிர்வாகத்தின் சார்பாக ஆங்காங்கே அகன்ற LED திரைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் பாதுகாப்பிற்காக கண்காணிப்பு கோபுரங்கள் அமைத்து 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் போக்குவரத்து வசதிக்காக 50க்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் மதுரை, மேலூர், நத்தம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் போக்குவரத்து துறை சார்பாக இயக்கப்பட்டு வருகின்றன. ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு பல்வேறு அம்மன் ஆலயங்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் உழவர் சந்தை அருகே குடிகொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ வாராகியம்மன் ஆலயத்தில் வீற்றிருக்கும் வாராகி அம்மனுக்கு ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, பன்னீர், விபூதி, குங்குமம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக வாராகி அம்மனுக்கு ஆலயத்தின் சிவாச்சாரியார் பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஆலத்தியுடன் மகா தீப ஆராதனை நடைபெற்றது.
கரூர் உழவசந்தை அருள்மிகு ஸ்ரீ வாராகியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஆடி மாத பௌர்ணமி பூஜையை காண ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த வாய்மேடு சிந்தாமணிக்காடு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வேம்படி மாரியம்மன் கோவில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு உலக நன்மை வேண்டியும் விவசாயம் செழிக்க வேண்டியும் கோவில் வளாகத்தில் உள்ள அரச மரத்திற்கும் வேப்ப மரத்திற்கும் திருமணம் நடைபெற்றது. முன்னதாக அரச வேப்ப மரங்களை குளிப்பாட்டி மஞ்சள் பொடி, மாப்பொடி, இளநீர், சந்தனம், நெய், தேன், பன்னீர், பால், தயிர் உள்ளிட்டவைகளால் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று அரச மரத்தை ஆணாகவும் வேப்ப மரத்தை பெண்ணாகவும் பாவித்து அரச மரத்திற்கும் பட்டு வேட்டியையும் வேப்ப மரத்திற்கு பட்டு புடவையும் கட்டி மலர் மாலை அணிவித்து திருமணத்திற்கு உண்டான அனைத்து பூஜைகளும் நடைபெற்றது. வேப்ப மரத்திற்கு சிவாச்சாரியார் மூலம் தாலி கட்டப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். இந்த அரச வேம்பு திருமணத்தில் கலந்து கொண்டால் திருமண தடை உள்ள பெண்களுக்கு எளிதில் திருமணம் நடைபெறும் என்பது நம்பிக்கையாகும். இதனையடுத்து பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த திருமணத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல் திருச்சி சாலை இந்திரா நகரில் உள்ள ஸ்ரீ ஷீரடி சாய் தத்தா பிருந்தாவன் சாய்பாபா கோவிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. ஸ்ரீ ஷீரடி சாய் தத்தா பிருந்தாவன் சாய்பாபா கோவிலில் ஆடி மாதம் குரு பூர்ணிமாவை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கோபுர தீபம் உட்பட பல்வேறு தீப உபசரிப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் சிறப்பு அலங்காரத்தில் சாய்பாபா பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். காலையில் சாய்பாபாவுக்கு ஆரத்தி, கலச பூஜை, சிறப்பு அபிஷேக அலங்கார தீப ஆராதனை நடைபெற்றது. மதியம் ஆரத்தி தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் பக்தி நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நாமக்கல் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த கோவிலில் பக்தர்கள் தியானம் செய்ய தனி அறை அமைக்கப்பட்டுள்ளது என கோவில் நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் உள்ள புகழ்பெற்ற ஆலயமான அருள்மிகு காளியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டு 23ஆம் ஆண்டு காளியம்மனுக்கு 108 பால்குட ஊர்வலம் மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பக்தர்கள் காவிரி ஆற்றிலிருந்து புனித நீராடி பின்னர் கோவில் பூசாரி பால் குடங்களுக்கு மகாதீபம் காண்பித்த பின் முக்கிய வீதிகள் வழியாக காளியம்மன் கோவிலை வந்தடைந்ததும் காளியம்மனுக்கு பால்குட சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரமும் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் கீரம்பூர் அருகே உள்ள தொட்டிப்பட்டியில் எழுந்தருளி உள்ள சாய் தபோவனத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ குரு பூர்ணிமா விழா நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சாய் பாபாவை தரிசனம் செய்தனர். கீரம்பூர் அருகே உள்ள தொட்டிப்பட்டியில் எழுந்தருளி உள்ள சாய் தபோவனத்தில் ஸ்ரீ குரு பூர்ணிமா விழாவை முன்னிட்டு ஞாயிற்றுக்கிழமை காலை 8:15 மணிக்கு நைவேத்தியம் மற்றும் ஆரத்தியும் 8:30 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை அன்னதானமும் நடைபெற்றது. காலை 10 மணி முதல் 12:30 மணி வரை ஸ்ரீ சாயி சத்திய விரத பூஜையும் கூட்டு பிரார்த்தனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ சாயி சத் சரிதம் பாராயணமும் ஸ்ரீ சாயி நாம ஜபமும் நடைபெற்றது. குரு பூர்ணிமா விழாவில் தொட்டிப்பட்டி, கீரம்பூர், நாமக்கல், வேலூர், பரமத்தி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சாய் பாபாவை தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை தொட்டிப்பட்டி சாய் தபோவன் அறங்காவலர் குழுவினர் மற்றும் சீரடி சாய்பாபா வழிபாட்டு மன்றத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.